அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் அறுபத்தி எட்டு. இந்த செய்யுளிலே அற உணர்வு உடையவர்கள் என்ன செய்வார்கள், எப்படி இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். செய்யுளை பார்க்கலாம். இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகின் நில்லாமை உள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்று அறியும் மாந்தர்க்கு உள. ஏழைகளை கண்டால், தம்மில் வறியவர்களை கண்டால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற மனதுடையவர்கள். உலகம் என்பது நிலையாமையானது, நிலையாமை ஒன்றே இருக்கக்கூடியது என்று நினைக்க காலையில் இருப்பது மாலையில் இருக்காது, நேற்று இருந்தார் இன்றில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமை மிக உலகு. இந்த உலகத்திலே நிலையாமை என்பதுதான் நீண்ட காலமாக நிலைத்திருக்கிற ஒன்று என்று உணர்ந்து அறிவோடு இருப்பவர்கள். அதனால் எல்லோரையும் சமபாவமாக பாதி பாவிக்கக்கூடியவர்கள். இன்பத்தையோ துன்பத்தையோ ஒரே போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உள்ளவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு எந்த ஒரு உயிருக்குமே துன்புருவம் துன்பம் செய்யக்கூடாது என்று எண்ணத்தோடும் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அறநெறியை உணர்ந்த நல்ல மாந்தர்கள் என்று சொல்லுகிறார். இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை, இந்த உலகம் நிலையில்லாதது என்பதனால் எல்லோரிடமும் நல்ல முறையிலே பழகக்கூடிய தன்மை, எல்லா உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருக்கக்கூடிய தன்மை ஆகியவையே அற உணர்வு உள்ளவர்கள் கடைபிடிக்கக்கூடிய செய்கைகளாக இருக்கும் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகின் நில்லாமை உள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்று அறியும் மாந்தர்க்கு உள. நன்றி, வணக்கம்.